அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஒவ்வொரு நாளும் ஆகச்சிறந்த திருக்குறள்களை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க சொல்றாரு, வாங்க பார்க்கலாம். சொல்றாரு பாருங்க, அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. ரொம்ப அற்புதங்க. என்னங்க சொல்ல வராரு? ஒரு அன்பை நாம் பரிமாறிக் கொள்கிறோம். அந்த அன்பு பிறரிடம் நாம் செலுத்தும் பொழுது அது பற்றுள்ளம் கொள்ள செய்கிறது. அது மட்டும் அது தரல, அது நமக்கு இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நட்பை ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்றாரு. அதான் சொல்றாரு பாருங்க, அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. மிகப்பெரிய ஒரு நட்பென்னும் சிறப்பை அது கொடுக்கிறது அப்படின்றத ரொம்ப அழகா சொல்றாரு. மீண்டும் சீர்பிரித்து பொறுமையா அந்த குறளை வாசிக்கிறேன். உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். அன்பீனும் ஆர்வம் உடைமை அது ஈனும் நட்பென்னும் நாடா சிறப்பு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA. நன்றி.